Hi, good evening. கனடாவில் இருக்கிற எல்லாருக்கும் Happy Canada Day. இன்னைக்கு ஜூன் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இன்னைக்கு டெட்ராய்ட் ரிவரில் Fireworks வந்து நடக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்காண்டி தான் நாங்கள் கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஃபோர்டு கம்பெனி எவ்ரி இயர்ஸ் இங்கே Fireworks வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அதை பார்க்கறதுக்காண்டி ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டு இருக்காங்க. July four U S Independence Day, அதுக்கப்புறம் ஜூலை ஒன்று Canada Day. ஸோ அதுக்கு மொத்தமாக சேர்த்து இன்னைக்கு Fireworks வந்து நடக்குது. ஏகப்பட்ட மக்களை வந்து இந்த ரிவர் சைடில் வந்து நம்ம பார்க்கலாம்.
இதுதான் அம்பாஸ்டர் பிரிட்ஜு. கனடாவையும் அமெரிக்காவையும் ஜாயின் பண்ணுது. இந்த வழியாக கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கும் போகலாம். இன்னொரு வழி இருக்குது, டனல் வழியாகவும் போகலாம். அது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த ரிவருக்கு அடியில் இருக்குது. ஸோ நாங்கள் யூஎஸ்ஏ போகிறப்ப டனலில் தான் போவோம். அதுதான் வந்து கொஞ்சம் சீப்பு. அம்பாஸ்டர் பிரிட்ஜ் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஃபயர் ஒர்க் நடக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ரோடு எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இந்த சைடு பிஸியாக இருக்கும். இப்போ வந்து எந்த வண்டியுமே இந்த சைடு போகாது. அதனால் பார்த்தீங்கன்னா போலீஸு, அதுக்கப்புறம் ஃபயர் வண்டி எல்லாமே வந்து அங்கே நின்றுட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ரோடு ஃபுல்லாக க்ளோஸ்டு அப்படிங்கிறனால எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் காரை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கோம். எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டராவது இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே க்ளோஸ்டு தான். இதுதான் டெட்ராய்டு ரிவர். இங்கே வந்து ஃபிஷ்ஷிங்கு பண்ணலாம், அதுக்கப்புறமா வந்து போட்டிங் கூட போகலாம். அம்பாஸ்டர் பிரிட்ஜ் பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டுன்னு. ஃபுல்லாக லைட்டிங் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இன்னும் இருட்டாக இருட்டாக இன்னும் சூப்பராக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் பாருங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே தான் இருக்கோங்கிற பேர், பட் ஆனால் இங்கே வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. இந்த சைடு வர்றதுக்கு வேலையே இல்லை. முன்னாடி கூட அடிக்கடி வந்தோம், இப்போ நாங்கள் வர்றதே கிடையாது. எல்லாருமே வந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ நைட்டு ஒம்பது மணி ஆகுது. ஆனால் பார்த்தா ஒரு ஆறு மணி போல தான் நமக்கு தெரியுது. ஏகப்பட்ட மக்கள் வந்து இங்கே கூடியிருக்காங்க அந்த Fireworks பார்க்கறதுக்கு. நம்ம ஊரில் மாதிரி தான் நியூ இயரு இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளும் தானே போய் பார்ப்போம், அது மாதிரி தான். இங்கே வந்து ஃபுட்டு ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க. பாப்கார்னு, அதுக்கப்புறம் காட்டன் கேண்டிலாம் வந்து அந்த சைடு இருக்குது. நிறைய பாப்கார்ன் தான் இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து இங்கே விற்கிறாங்க. பசங்களாம் அந்த சைடு இருக்காங்க. இதை பார்த்தாங்கன்னா கேட்பாங்க அப்படிங்கிறனால இந்த சைடு நான் மட்டும்தான் வந்தேன். இங்கே வந்து விலை அதிகமாக இருக்கும். அதுக்கே பாருங்கள் எவ்வளோ க்யூ நிற்கிதுன்ட்டுன்னு. டக்குன்னுலாம் வாங்க முடியாது. பத்து மணிக்கு தான் Fireworks வந்து ஆரம்பிக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் கிளம்பி இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம இந்த இடத்துல வெயிட் பண்ணணும். தூரத்தில் பாருங்க யூஎஸ்ஏ தெரியுது. அந்த பில்டிங்லாம் வந்து இங்கேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அங்கிட்டு இருக்கவங்களும் அப்படி தான் நினைப்பாங்க, இந்த சைடு வந்து பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டுன்னு.
இந்த இதில் வந்து நம்ம வாக் பண்ணலாம், நல்லா இருக்கும். நிறைய போட்டுலாம் நிற்கிது பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து நிறைய போட்டு நிற்கிது. மேபி இந்த Fireworks நடக்கிறதுனால இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போலீஸு ரெஸ்கியூ, யாராவது உள்ளே விழுந்துட்டா காப்பாத்துறதுக்காண்டி எல்லாம் அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே யூஎஸ்ஏ தான் ஏற்பாடு பண்ணுது. இப்போ Fireworks வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பாருங்க எப்படி இருக்குன்ட்டுன்னு.
மொத்தம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த Fireworks நடக்கும். ஃபர்ஸ்ட்டில் வந்து ஸ்லோவாக தான் வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கறனால இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக தெரியுது. பக்கத்தில் போகலாம், பட் ஆனால் கும்பல் அதிகமாக இருக்குது. திருப்பி நாங்கள் அங்கேருந்து நடந்து வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் இங்கனையே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கோம். இதோட வந்து ஃபயர் ஒர்க் முடியுது. அதோட புகை பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு வந்து பரவிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் யூஎஸ் சைடு தான் போயிட்டு இருக்கு. canada சைடு ஒன்று கூட வரலை. கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸையும் நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் கொஞ்சம் தான் வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் இந்த அம்பாசிடர் பிரிட்ஜ் எவ்வளோ ஜொலி ஜொலிக்குதுன்னு. ஸோ அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
The next day.
எங்கே கிளம்பிட்ட பப்பு?
என்னோட டெஸ்ட்டுக்கு.
இன்னைக்கு உங்க டெஸ்டா? நீங்கள் என்ன கிளாஸ் போறீங்க?
டேக்வாண்டோ.
டேக்வாண்டோ போறீங்களா?
ம்.
எத்தனை கிளாஸ் போயிருக்கீங்க இது வரைக்கும்?
ஒரு ஃபிஃப்டீன் போய்.
ஃபிஃப்டீன் கிளாஸ் போனியா?
இல்லை இல்லை இல்லை, டென் செவன் தெரியல.
ம் ஓகே. இன்னைக்கு மகியோட டேக்வாண்டோ டெஸ்ட்டு, அதை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஏ தமிழ் யா, சரி let's go. போய் கார்ல இருங்க, ஓடுங்க ஓடுங்க. மகிக்கு வந்து இன்னைக்கு ஒயிட் பெல்ட்டுக்கு தான் டெஸ்ட் நடக்குது. ஒரு பத்து கிளாஸ் போயிருப்பான்னு நினைக்கிறேன். வாரத்துக்கு ரெண்டு கிளாஸு. இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சரி உங்களுக்கும் இங்கே டெஸ்ட் எப்படி நான் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காட்டுறக்காண்டி வந்திருக்கேன் நான்.
பசங்க எல்லாருமே டெஸ்ட்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மகிக்கு ஐடி கார்டு வந்து இல்லை. நான் அதுக்காண்டி இப்போ தானே அவன் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கனால ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு ஐடி கார்டு கொடுக்கறதுக்காக அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டு இருந்தா. இப்போ எல்லா பசங்களுமே பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி உக்காந்துட்டு அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Seven, eight, six, two, three, four, repeat, and select punching. Nice and gentle, okay? And fight. Grab it and fall down. You fight. And face the front. Shut it. Everybody right? And come in. Go back, sit down a little break. You can drink the water. Little.
அவ்வளோதான், முடிஞ்சுதா?
தண்ணி இல்லையா?
And face front. Shut it. Everybody okay? And come in. Okay, go back, sit down.
அக்கா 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 தமிழ் அக்கா.
Face me. Face me, come in. Face each other, come in. Try again.
Give me, give me, give me, give me one.
super Mahi. உங்க அக்காவை பெருசு ஒளிச்சு வச்சு பத்தி ஒரே அடியில.
No, I want to fix it.
Congratulations.
Mahi Mahi டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டா. அதனால அவளுக்கு அந்த ஒயிட்லயே நடுவுல எல்லோ கலர் வர்ற பெல்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
குடு தம்பிட்ட குடு. மகி குடு.
சரி, அக்காட்ட ஒரு போட்டோ எடுக்கலாம். டெஸ்ட்டில் எல்லாருமே பாஸ் பண்ணலை. மஹி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் தான் பாஸ் பண்ணுனாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பெல்ட் கொடுக்கவே இல்லை. அவள் வாங்கினது வந்து எனக்கு ஹாப்பி தான். அப்புறம் இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் எங்கள் வீட்டில் இருக்க புல்லை எப்படி வெட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் லான் மூவர். அது வந்து பின்னாடி இருக்கிற கராஜிலேருந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதை அப்படியே வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு வந்து நம்ம கேஸ்லின் வந்து யூஸ் பண்ணணும். நம்ம பெட்ரோல் வண்டிக்கு போடுற மாதிரி தான் கேஸ்லின் தனியாக கண்டெய்னரில் வாங்கிட்டு வந்து இதில் ஊற்றி நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். பேட்டரியிலையும் வந்து இயங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து கேஸு அதில் போடுறதா வாங்கியிருக்கோம். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த புல்லை வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சைடு பாட்டி வெட்டிடுவாங்க, மற்றொரு சைடும் எங்களோட பேக்யார்ட்லேயும் வந்து நாங்கள் வெட்டணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ புல்லை வெட்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நான் தான் வாங்கி ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா நேரமும் அவங்களே செஞ்சிட்ருக்காங்க. அதில் கயிறு மாதிரி இருக்கும். அதை இழுத்தோம்னா அந்த லான் மூவர் வந்து ஆன் ஆகிடும். அது புகை மாதிரி வரும். அதுலேருந்து நல்ல ஸ்மெல் இருக்கும். ஏன்னா கேஸ் தானே யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து சுற்றிலும் வந்து வெட்டிட்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை வெட்டுவாங்க. அந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பேக் மாதிரி இருக்கும். அதில் வந்து கலெக்ட் ஆகிடும். ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை தடவை போடலாம் அப்படின்ட்டு இருக்குது. நாங்கள் அடிக்கடி வெட்டுறோம் அப்படிங்கிறனால ஒன் டைம் வந்து வெட்டினா போதும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஒரு சைடு வந்து புல் அதிகமாக வளர்ந்துருக்கும். எல்லாத்துக்குமே சேமாக இருக்காது. அது உள்ள வரைக்குமே எங்களுக்கு இடம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வெட்டி முடிச்சிட்டாங்க பாருங்கள். கொஞ்சம் வந்து புல் ஓரளவுக்கு க்ளீனாக வெட்டியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ தூரம் புல் வெட்டியிருக்காங்க. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த சைடு இருக்கலாம் அந்த வீட்டுக்காரங்களோடது. ஸோ இப்படி தான் இங்கே புல் வெட்டணும். ஈவினிங் போல் பசங்களை கொஞ்ச நேரம் பார்க்கு கூட்டி வந்திருக்கேன். ஏன்னா இங்கே லீவ் விட்டதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால தான் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.
Job Mahi.